அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஜூன் மாதத்தில் நாம் தங்கம் வாங்க வேண்டிய மிக மிக சிறப்பான ஒரு நாள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதத்திற்கான திரிபுஷ்கர யோகம் எந்தெந்த நாட்களில் வருகின்றது அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதம் எந்த நாளில் தங்கம் வாங்கினா நமக்கு வந்து ரொம்ப அனுகூலமானதாக இருக்கும், அனுகூலமானதாக இருக்கும்னா எதை கேட்குறாங்க அப்படின்னா அந்த தங்கம் நம்மிடமே நிலைத்திருக்க வேண்டும். அது முக்கியமான ஒரு விஷயம். அந்த தங்க நகையை நம்ம எந்த சூழலிலும் அடமானத்தில் வைக்கவோ அல்லது வந்து விற்கவோ கூடாது. அதே போலவே அந்த தங்கம் வாங்கின நேரம் மேலே மேலே எனக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நல்ல நேரங்கள்லாம் பார்த்து நம்ம வாங்குகிறோம். பொதுவாக தங்கம் வாங்க நல்ல நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குரு ஹோரையில் தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. குரு பகவானுக்கு உரிய உலோகம் தங்கம். அதனால வியாழக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இது மூன்றுமே வந்து குரு ஹோரை. காலையில் ஆறுலேருந்து ஏழுலாம் கடை திறக்க திறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் மதியமோ அல்லது இரவு வரக்கூடிய குரு ஹோரையிலையோ அதுவும் அது ஒரு நல்ல நாளாக இருக்குதா, வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு, குறிப்பாக இந்த புது தாலி, அந்த தாலிக்குரிய உருக்கள்லாம் நம்ம வந்து இந்த வியாழக்கிழமை குருஹோரையில் போய் வாங்கிறது இல்லை ஆர்டர் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் தங்கம் அப்படிங்கிறது நம்ம போட்டு அழகு பார்ப்பதை காட்டிலும் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு சொத்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவசரத்துக்கு உதவக்கூடியது தங்கம் மட்டும்தான். நம்ம போய் நிலம் வீடுலாம் வச்சுருக்கோம்னா டக்குன்னு நாளைக்கே விற்று அடுத்த நாளே நம்ம கையில் பணம் வராது. ஆனால் நம்ம தங்கம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் டக்குன்னு அடமானத்தில் வைக்கலாம். ஆனால் தொட்டதுக்கெல்லாம் போய் தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கு யாருக்குமே பிடிக்காது. எப்படியாவது நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை புரட்டி போட்டு அதை அந்த சுச்சுவேஷனை வந்து சமாளிக்க தான் நம்ம எல்லாருமே முயல்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு அந்த நகைகள் அவர்களை விட்டு போவது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயமாக தான் இருக்கும். நம்ம நகை வாங்கின நேரமும் சரி, அதை கொண்டு போய் நம்ம அடகுல வைக்கக்கூடிய நேரமும் சரி, இவையெல்லாம் சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த நகை திரும்ப நம்ம கிட்ட வராமலே கூட போயிடும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நாள் பார்த்து நேரம் பார்த்து செய்வது தான் நல்லது. இது எல்லாமே நமக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்தது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு ஃபஸ்ட்டு நாள் காலேஜுக்கு போகிறீங்க, முதல் நாள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அப்படின்னா கூட நம்ம நாள் பார்த்து நேரம் பார்த்து தான் அதை எல்லாமே செய்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஏதாவது கோணல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்ல நாள் நேரம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வோம். அந்த வகையில் தங்க நகைகளை நாம் வாங்கும் பொழுதும் நல்ல நாள் நேரம் பார்க்கணும். அந்த தங்க நகைகளை வாங்குவதற்கென்பதற்காகவே, தங்க நகைன்னு சொல்ல முடியாது, நல்ல விஷயங்களை எந்தெந்த விஷயங்கள்லாம் மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு தொடர்பாக ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும், அல்லது ஒரு புது பிஸ்னஸ் டீல் பேசி அந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறீங்க, இந்த விஷயங்கள்லாம் செய்வது, இல்லை ஒரு நகைச்சீட்டு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு பேங்க்கில் போயிட்டு ஒரு எஃப்டி போடுறீங்க, ஒரு மேஜர் அமௌண்ட்டை கொடுத்து அதில் ஒரு எஃப்டி போடுறீங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி ஆரம்பிக்கிறீங்க, இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான நல்ல நேரங்களில் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதே விஷயத்த மீண்டும் மூன்று முறை நீங்கள் செய்வதற்கான சூழலை இந்த பிரபஞ்சம் தானாகவே உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தை நம்ம யாருமே தவறக்கூடாது. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அப்படிங்கிறது வரும். என்ன இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட திதி, அதே போல் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், இவையெல்லாம் சேர்ந்து வரக்கூடியது தான் அந்த திரிபுஷ்கர யோகம். நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாளில் ஏதாவது ஒரு நாள் இருக்கணும். அதே போல் த்விதியை, சப்தமி அல்லது துவாதசி, இந்த திதிகளில் ஏதாவது ஒரு திதி அதில் ஒத்து வரணும். நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், கிருத்திகை, உத்திரம், அதுக்கப்புறம் மேல் வந்து பூரட்டாதி, இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் அதில் வந்து சேர்ந்து வரணும். அப்படி வரக்கூடிய அமைப்பு எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் இருக்குதோ அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம போய் அந்த விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் முயற்சி செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் வந்து உருவாக்கும். அதனால தான் இந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த ஜூன் மாசத்துல இரண்டு நாட்கள் வந்து வருது. இரண்டு நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இது என்னங்க நீங்கள் ரெண்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் தம்ப்நெயிலில் வந்து ஒரே ஒரு நாளுன்னு தான் போட்டிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்ட்டு உங்களில் சில பேர் யோசிக்கலாம். அதுக்கு காரணம் சொல்கிறேங்க. இப்போ முதல் நாள் பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்று மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை.
நம்ம இந்தியாவில் அது எல்லாமே வந்து நைட்டு நம்ம எல்லாருமே தூங்கிட்டு இருப்போம். அதாவது ஏர்லி மார்னிங், டியூஸ்டேவோட ஏர்லி மார்னிங் அது. ஸோ அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம நகை கடையில் நகை வாங்குறதோ அல்லது சொத்து வாங்குறதோ அல்லது புதுசாக தொழில் தொடங்குறதோ அந்த நேரத்தில் சாத்தியம் இல்லை. அதனால் அந்த ஒரு டைம் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. வேணும்னா உங்கள் வீட்டிலே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உண்டியல் எடுத்து அதில் சேர்த்து வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதை செய்யலாம். அல்லது புதுசாக ஏதாவது வழிபாடு முருகனுக்கு ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் அதை ஆரம்பிக்கலாம். புதுசாக ஒரு மந்திரம் சொல்ல போகிறீங்க, பூஜை செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு அது பெஸ்ட்டு. மற்றபடி வீட்டிலேருந்து வெளியில் போய் நம்ம செய்வதற்கு அந்த நேரம் வந்து நமக்கு ஒத்து வராது, சாத்தியப்படாது. இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒரு நாள் தான் நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு மாலை ஐந்து முப்பத்தெட்டு மணிலேருந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே திரிபுஷ்கர யோகம் இருக்குது. திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி ரெண்டு மணி வரை இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு முப்பத்தெட்டுனா அஞ்சரை மணிக்கு நீங்கள் வீட்டிலேருந்து நாலரை ஆறு வந்து ராகு காலம். ஸோ நீங்கள் அந்த ராகு காலம் முடிஞ்சு தான் வீட்டிலேருந்து கிளம்புனீங்கன்னா நீங்கள் போயிட்டு ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ நகை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்மளுக்கு வந்து நல்ல நாள் இந்த மாதத்தில், அதாவது ஜூன் மாதத்தில் கிடச்சிருக்குது. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட பிளானை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நகை வாங்குறதோ இல்லை வெள்ளி வாங்குறதோ புது புடவை வாங்குறதோ.
என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் செய்யணும்னு நம்ம பார்த்தோம், அதே போல் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குங்க. இந்த திரிபுஷ்கர யோகத்தில் எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதோ நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அதை மாதிரி பேங்க்கில் போயிட்டு ஒரு நகையை வச்சு கடன் வாங்குறது, கடன் அப்படிங்கிற ஒரு வேலைக்கே நீங்கள் இடம் கொடுக்காதீங்க அந்த நாளில், அந்த நேரத்தில். அதே போல் மருத்துவமனைக்கு போகிறது ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் ஆனால் சும்மா சாதாரணமான ஒரு செக்கப்பு, மந்த்லி ஃபாலோ அப்பு, அதுக்கெல்லாம் நீங்கள் அந்த நாளை சூஸ் பண்ணாதீங்க. அதே போல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, கோர்ட்டு கேஸுன்னு அந்த நாளில் அலைவது, இல்லை ஸ்டேஷனில் போயிட்டு யார் மேலேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அந்த நாளில் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நல்ல விஷயங்கள், உங்கள் மனதிற்கு பிடித்த விஷயங்கள், மீண்டும் மீண்டும் இவை நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அந்த நேரத்தில் செய்து பாருங்கள். தான தர்மங்கள் செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.